பிறப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்திருக்கிறோம். ரொம்ப அருமையா ஜெபம் பண்ணாங்க, ரொம்ப அருமையா பாடல் பாடினாங்க, ரொம்ப அருமையா அழகா வாலிப பசங்க ஏசப்பாவோட அந்த நற்செய்தியை சுவிசேஷத்தை நடனத்தின் வாயிலா என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை எங்களுக்கு அதாவது காசு தராங்களா, காசு தந்தா ஓகே யார் வேணாலும் வந்து செய்யலாமே, நாங்களும் கூட வருவோமே அப்படின்னா இங்க வந்திருக்கிற யாருக்கும் இயேசுவை பத்தி சொல்றதுக்கு காசெல்லாம் கொடுத்து கூட்டுன கூட்டம் அல்ல. இயேசு அவங்க வாழ்க்கையில நல்லவரா இருந்திருக்கிறார். அவங்க பெற்றுக்கொண்ட நன்மையை, அந்த மெய்யான தேவனை, அந்த மெய்யான ரட்சிப்பை, அந்த மெய்யான சந்தோஷத்தை, அந்த மெய்யான பொக்கிஷத்தை உங்களுக்கும் எடுத்து காண்பிக்க வந்திருக்கிறாங்க. அளவுதான். நல்லா கையை தட்டிடுவோமா? அப்ப இந்த நாளில நான் ஒரு சில காரியத்தை உங்களுக்கு, சரி, பொதுவா எல்லாருமே ஆடுறத பார்க்க விரும்புவாங்க, பாடுறத பார்க்க விரும்புவாங்க, என்ன? ஆனா ஆண்டவரை பத்தி சொல்றோம்னா என்ன பண்ணிடுவாங்க, யோசிப்பாங்க, கொஞ்ச நேரத்தை ஏஞ்சி போயிடுவாங்க. உங்க நேரம் ரொம்ப விலை உயர்ந்தது தான், அது எனக்கு தெரியும். அதனால உங்களுக்கு ரொம்ப நேரம் பேச போறது இல்ல, சுருக்கமா தான் பேச போறேன், சரியா? ஆனா ஒண்ணு, உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போறேன். நீங்க இது வரைக்கும் தெரியாத ரகசியம், உங்க கண்ணு மறைக்கப்பட்ட ரகசியத்தை இன்னைக்கு உங்க கண்ணை திறந்து விட போறோம். கண்ணை திறந்து விட போறோமா? நாங்க ஆல்ரெடி கண்ணு தெரியுதே, எங்களுக்கு தான் கண்ணு இருக்கே அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் மாம்ச கண்ணுன்னு ஒண்ணு உண்டு, ஆவியின் கண்கள்னு ஒண்ணு உண்டு. இந்த நாளில உங்க ஆவிக்குரிய கண்ணை திறக்க போறோம். ஆவிக்குரிய கண்ணை திறந்துட்டாலே உங்க ஆசீர்வாதத்துக்கு எது தடையா இருக்கு, உங்க வாழ்க்கையில எது பிரச்சனையா இருக்கு, உங்க வாழ்க்கையில ஏன் கஷ்டம், ஏன் பிரச்சனை, ஏன் பாடு, ஏன் குழப்பம், ஏன் வேதனை, இந்த வேதனை எல்லாம் நீங்கணும்னா எது உங்க வாழ்க்கையில வேணும் அப்படின்ற ரகசியத்தை தான் சொல்ல போறோம். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமேன். சரி, இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு என்ன பேச போறாருன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மெழுகுபத்தியை பத்தி சொல்ல போறேன். மெழுகுபத்தியா? என்னங்க மெழுகுபத்தினா என்ன? ஒருவேளை மெழுகுபத்தி விற்க வந்திருக்கீங்களா? இல்ல, இந்த மெழுகுபத்தி ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் எரிஞ்சு அணைஞ்சு போயிடும். நான் உங்களுக்கு சொல்லுகிற மெழுகுபத்தி இன்னமும் எரிந்து கொண்டிருக்கிற மெழுகுபத்தி. தன்னை உருக்கி தன்னை அழித்து இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்த மெழுகுபத்தி. ஆமென்.
ஆமென்.
இதோ எல்லா மனுஷனுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிறந்தார் என்கிற அந்த நற்செய்தியை தான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கிறோம். இயேசு பிறந்தார் பிறந்தாருன்றீங்களே, அவர் யாரு அப்படின்னா அவரை தெய்வம்ன்றீங்களே, எதுக்காக இந்த இயேசு இந்த பூமியில பிறக்கணும்?
முதல் கேள்வி, ஆண்டவர் ஓகே, அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருந்துட்டு போலாமே, எதுக்காக இந்த பூமியில பிறக்க வேண்டியது? எதுக்காக பிறக்கணும்? ஆண்டவர் மேல இருந்தே பரலோகத்திலிருந்தே ஆசீர்வதிச்சுட்டு போலாமே, இந்த பூமியில ஒரு மனிதனாய் அவதரிக்க வேண்டியது அவசியமா அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இயேசு பூமியில பிறந்தது யாருக்கோ அல்ல, இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருவருக்காக தான் பிறந்தார்.
ஆமென்.
ஏங்க என்னங்க வேடிக்கை பார்க்க வந்தோன்றதுக்காக உங்களுக்காக பிறந்தாருன்னு சொல்றீங்களே? ஆமாங்க, எதுக்காக தெரியுமா? மொத்த மனுகுலத்தின் பாவங்களை ரட்சிக்க பிறந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமென்.
ஆமென். அப்படின்னா இந்த உலகத்தின் மனுகுலம்னா வேற யாரும் கிடையாது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனுக்காகவும் பிறந்தவர் தான் இயேசு. ஒருவேளை நினைக்கலாம் கிறிஸ்தவர்களுக்காக பிறந்தார் இயேசு என்று.
ஆமென்.
இல்ல, இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவர்களின் தெய்வம் மட்டும் அல்ல. நீங்கள் எந்த மதத்தாரை சார்ந்தவராய் இருந்தாலும் சரி, எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களாய் இருந்தாலும் சரி, மனுகுலத்தில் இருக்கிற மனுஷனாய் பிறந்த ஒவ்வொருவருக்காக பிறந்த தெய்வம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். அவர் எதற்காக பிறந்தார்னா மனுகுலத்தின் பாவங்களை மன்னிக்க பிறந்தார்.
ஆமென்.
பைபிள் வசனம் தெளிவாய் சொல்கிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்.
ஆமென்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமா இருக்கிறதுன்னு. ஒரு உண்மையை சொல்றேன், ஒரு ரகசியத்தை சொல்றேன், நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க தான் இயேசு கிறிஸ்து இங்க பிறந்தார். ஆமென். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, ஒரு ஊர்ல ஒரு வாலிப தம்பி இருந்தாராம். வாலிப தம்பினா டக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வாங்க தம்பி, டக்குன்னு அங்க பின்னாடி அத்தனை வாலிப பசங்க இருக்கீங்களே, யாராவது ஒருத்தவங்க வாங்க, டக்குன்னு ஓடியாங்கய்யா. ஒண்ணும் இல்லை, உங்களை வச்சு ஒண்ணும் வித்தெல்லாம் காட்ட போறது இல்ல, தைரியமா வாங்க. வந்து உங்களை ஜஸ்ட் ஒரு எப்படி இருப்பாங்க வாலிபர்கள் காமிக்கதான். யாராவது ஒருத்தவங்க ஓடியாங்க, டக்குன்னு வாங்க, டக்குன்னு வாங்க. பாருங்க என்ன வெக்கம் பாருங்களேன். சரி டேய் நீ பாருங்களேன், இந்த தம்பி இருக்கிறாப்புல, தம்பி நீங்க டீனேஜ் தம்பி மாதிரி தான் தெரியுது, என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்கட்டும். என்ன ஓகேவா? பாருங்க, இது மாதிரி ஒரு தம்பி தான். சரியா? ஓடுங்க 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 ஓடுங்க, போய் நின்னுங்க, வெக்கப்படுறாரு. தம்பிக்கு கை தட்டிடுவோமா? இப்ப விஷயம் என்னன்னா, பின்னாடி கேட்கறவங்களுக்கும் ஒருவேளை இந்த மைக் சத்தம் கேக்குதான்னு தெரியல, நான் பேசுற சத்தமே கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், என்ன விஷயம்னா, இப்படிப்பட்ட ஒரு நல்ல தம்பி, அந்த தம்பி ஒரு வாலிபனா இருந்தாரு. அந்த தம்பிக்கு அவங்க அம்மாவை சுத்தமா பிடிக்காதான். யாரை பிடிக்காது? பெத்த தாயை பிடிக்காதுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே அம்மாவை பிடிக்குமா? நான் இறந்த அம்மாவை சொல்லல, உங்க அம்மாவை சொல்றேன், உங்களை பெத்தவங்களை சொல்றேன். எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
எல்லாருக்குமே அவங்க அம்மாவை பிடிக்கும் தானே? ஆனா இந்த வாலிப தம்பிக்கு அவங்க அம்மாவை பிடிக்காதான். பெத்த தாயவே வெறுத்தாராம். பெத்த தாயை பிடிக்காது.
இந்த கதை எனக்கு தெரியும்.
ஏன் தெரியுமா? அந்த தாய் பார்க்கவே அருவருப்பா இருந்தாளாம்.
அவனுக்கு கேட்டுருச்சு. ஒரு சொன்னா போதும்.
பார்க்க எப்படி இருந்தாங்களா? நண்பர்கள் மத்தியில கூட போய் இவங்க தாமா எங்க அம்மான்னு என்ன பண்ண மாட்டாராம். ஏன்னா அந்த தாய் உடம்பு ஃபுல்லா ஒரே அப்படியே அவங்க பார்க்கும்போது தீனால அப்படியே கருகுன அந்த தழும்போடு பார்க்க அருவருப்பா இருக்கிறதுனால இவங்க தான் என் தாயின்னு சொல்லவும் மாட்டாரு, கூப்பிடவும் மாட்டாரு, நண்பர்கள்ட்டையும் சொல்ல மாட்டாராம்.
இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாரு. நான் அவருக்கு பதில் சொல்லிட்டு இருக்கு.
அப்படிப்பட்ட தாயை அவர் அந்த அளவுக்கு வெறுத்தாரு. ஒரு நாள் என்னாச்சா, அந்த தம்பிக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சு. அந்த வேலைக்காக சில டாக்குமெண்ட் எல்லாம் எடுக்கணும். எடுக்கிறதுக்காக அவங்க வீட்டு பரணி மேல ஏறினாராம். பரணின்னு எத்தனை பேர் கேள்வி, இங்க என்ன சொல்லுவீங்க? பரணின்னு தான் இங்கேயும் சொல்லுவீங்களா? அது மேல ஒரு ட்ரங்க் பெட்டியை எடுத்து ட்ரங்க் பெட்டிக்குள்ள என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கு, அப்பா டாக்குமெண்ட் எடுக்கணும்னு உடைச்சி எல்லாத்தையும் பார்க்கும்போது அதுல ஒரு அழகான ஒரு பெண்ணினுடைய போட்டோ இருந்துச்சாம்.
ஒரு அழகான பொண்ணு போட்டோ இருந்துச்சாம். தெரியும் எனக்கு இந்த கதை. வேற கதை சொல்லுங்க.
என்ன இருந்துச்சு? கதை கேட்கறீங்க சொல்லுங்களேன், என்ன இருந்துச்சு? ஒரு அழகான பெண்ணோட போட்டோ பார்த்தோம்னா பழைய போட்டோ. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டாப்ல. உடனே வந்து இவங்க மாமாட்ட கேட்கட்டாங்களா, அம்மா மாமா மாமா, நம்ம குடும்பத்துல யாரு இவ்வளவு அழகா இருந்தா, பழைய போட்டோ ஒண்ணு, பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ தான், இதுலயே இவ்வளவு அழகா இருக்கிறாங்களே, பார்க்க இவ்வளவு அழகா இருக்காங்களே இந்த பெண், இது யாருன்னு கேட்டபோது அந்த மாமா சொன்ன காரியம் என்ன தெரியுமா? மகனே, நீ யாரை அதிகமாய் வெறுக்கிறாயோ, யாரை பார்த்து அருவருப்பு படுறாயோ, யாருக்கு முன்னாடி இவங்க தான் அம்மான்னு சொல்ல தயங்குறாயோ, யார் நண்பர்களுக்கு முன்பதாக இவங்க தான் உன் தாயின்னு சொல்ல தயங்குறியோ, அந்த தாய் தான்ப்பா அது அப்படின்னு சொன்னாராம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. இதை கேட்ட உடனே அந்த வாலிப அண்ணனுக்கு எப்படி இருந்திருக்கும்? நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. அந்த அண்ணன் என்ன பண்ணாங்க தெரியுமா? உடனே அந்த அண்ணன் கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என் தாய் இவ்வளவு அழகானவங்களா, இவ்வளவு அழகா இருந்தாங்களா, இவ்வளவு அழகா இருந்த தாய் ஏன் இன்னைக்கு இப்படி அவலட்சணமா இருக்கிறாங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய சூழல் அப்படின்னும் போது அப்ப அவங்க மாமா சொன்ன காரியம், தம்பி நீ கை குழந்தையா இருந்த, குட்டி குழந்தையா இருந்த, அப்பெல்லாம் நமக்கு வசதி இல்லை, ஒரு கூரை வீட்டுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு தொட்டியில போட்டு நீ தூங்கிட்டு இருந்த, திடீர்னு அந்த கூரை என்ன பண்ணிருச்சு தம்பி, பத்திக்கிச்சு, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நாங்களா என்ன பண்ணோம்னா, நாங்களா எங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு குதிச்சு வெளியில ஓடி எல்லாம் வந்துட்டோம். ஆனா உன் தாய் மட்டும்தான்ப்பா உன்னைய பாதுகாக்கிறதுக்காக, உன்னை காப்பாத்துறதுக்காக அந்த நெருப்புக்குள்ள குதிச்சு உன்னை அப்படியே மார்போட அணைச்சி மூடிக்கிட்டு அப்படியே வெளியில உன்னை கொண்டு வந்தா. அதுல அவ தீக்கு இரையாகி உன்னை பாதுகாத்து கொண்டு வந்தான்னு சொன்னாராம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. இப்ப இயேசு எதுக்கு வந்தார்னு சொல்றேன், அந்த தாயை போல மனுகுலத்தை மீட்க, அவர் உண்டாக்கின இந்த மனுஷனை மீட்பதற்காக அவர் இந்த பூமியில வந்து தான் பலியாகி நம்மள பாவத்துக்கு மீட்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை.
நான் சொல்றது புரியுதா? அன்பு தேவ பிள்ளைகளே, பஞ்சப்பூர் ஜனங்களே, மதிப்பிற்குரியவர்களே, கனத்திற்குரியவர்களே, இயேசு இங்க வந்ததனுடைய நோக்கம் உங்களால் உங்களுடைய என்னுடைய பாவங்களை போக்குவதற்காக. அந்த தாய் தன்னை பலியாக்கி தன் மகனை மீட்டது போல வேதம் சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று. நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம், நம்மளுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் நம்ம மரிக்க வேண்டியதற்கு பதிலாக இந்த பூமியில தெய்வமே வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தாருங்க. அந்த மெய்யான தெய்வம், அன்பான தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி. இப்ப இந்த ரகசியம் என்ன தெரியுமா? உங்க கண்ணு திறக்கப்பட போறது எதுக்கு தெரியுமா? இந்த தெய்வத்தை நீங்கள் அறிந்தால், இந்த தெய்வத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்க வாழ்க்கையிலையும் ரட்சிப்பு உண்டு. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து. அநேகருடைய வாழ்க்கையில சாபம், ஒரு பக்கம் பாவம், இன்னொரு பக்கம் சாபம். என்ன சாபங்க? எப்படிப்பட்ட சாபங்க? ஒரு தடவை ஒரு நாட்டு வைத்தியர் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக வைத்தியம் பார்க்க வந்தார். அந்த வந்த நாட்டு வைத்தியர்கிட்ட நான் கேட்டேன், இந்த தம்பிக்கு எதனால இந்த வியாதிங்க, இந்த வியாதி எதனால வந்துச்சுன்னு இந்த தம்பி அது என்ன பண்ண தப்புனால வந்துச்சுன்னு கேட்டேன். அதுக்கு இந்த தம்பிக்கு இந்த வியாதிக்கு சம்மந்தமே இல்லைங்க. அப்ப என்னங்க பிரச்சனை அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, அவங்க முன்னோர்கள் செஞ்ச சாபம் பாவம் என்னவாயிடுச்சா இப்ப இவனுக்கு வியாதியா வந்திருக்கு. அதெல்லாம் முன்னோர்கள் கொடுத்த ஆசீர்வாதம் என்கிட்ட சொல்லிட்டு சிரிச்ச உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். எத்தனை பேர் புரிஞ்சுங்க? அப்ப இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில தலைமுறையின் சாபம் இருக்கலாம், அது நிமித்த வியாதி இருக்கலாம், வறுமை இருக்கலாம், வாழ்க்கையில முன்னேற்றம் இல்ல, குடும்பத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, போராட்டமான வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைக்கும் பெற்றோர்களுக்கும் பிரச்சனை, வேலையில பிரச்சனை, எதிர்காலத்துல பிரச்சனை, பாவ பழக்க வழக்கம், குடியினால, இன்னும் என்னது குடி பழக்கத்தினால, புகை பழக்கத்தினால வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கிறதை பார்க்கிறோம். அநேகர் வாழ்க்கையிலிருந்து நிற்கிறதை பார்க்கிறோம். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த பாவமும் சாபமும் தான். என்னைக்கு இயேசு உங்களுக்குள்ள வருவார்னு சொன்னா, இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் சொன்னா உங்க வாழ்க்கையில பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை. கரங்களை தட்டி ரட்சிப்பு. ஆமென். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். உங்க சூழ்நிலை ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கும் நான் இன்னொரு காரியத்தை சொல்றேன். ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஆட்டுக்கடாக்கள்லாம் இருந்துச்சு, நிறைய ஆடுகளா இருந்தது. ஒரு சில ஆடுகள் மாத்திரம் கொஞ்சம் வித்தியாசமா அவங்க தனியாக வைத்து பராமரிக்கிறத கவனிச்சேன். அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், ஏக்கா ஏக்கா கொஞ்சம் தண்ணி கொடுங்கக்கான்னு சொன்னேன். தண்ணி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு இருந்தோன்னே அதை பார்த்தோன்னே எனக்கு கேட்க முடியாம இருக்க முடியல. சரி என்னதான் தெரிஞ்சுக்கோமேன்றதுக்காக, ஏக்கா இந்த ஆடுகள்லாம் மாத்திரம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி வித்தியாசமா அதை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, இல்லையா எங்க வாழ்க்கையில தெரிஞ்சோ தெரியாம எவ்வளோ பாவம் செய்யறோம், அந்த பாவத்துக்கெல்லாம் ஒரு நாள் நாங்க என்ன பண்ணிடுவோம், இந்த ஆட்டுக்களை ஒரு ரத்தம் சிந்துனா அதுல இருந்து என்ன உண்டு, ஒரு பாவ மன்னிப்பு உண்டு.
உண்டு.
உண்மைதான், ரத்தம் சிந்தினால் பாவ மன்னிப்பு உண்டு. ஆனா நம்ம ஆடுகளை பலி செலுத்த முயற்சி பண்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு என்னன்னு தெரியுமா? நானே ஆடா இருந்து உங்களுக்காக பலியானேன். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. நீங்க பலி செலுத்த வேணாம், உங்களுக்காக பலியான தெய்வம் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்கள் பாவங்களை போக்கினார், சாபங்களை நீக்கினார். எதனால தெரியுமா? அவர் சிந்தின ரத்தத்தினாலே, மரணத்தினாலே. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஒரு ஆமேன் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
அவர் ஏன் மரிச்சார்னு வசனம் சொல்லுது தெரியுமா? நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோமா. அவர் ரத்தம் சிந்தின தழும்புனாலதான் உங்களுக்கு மீட்பு, ரட்சிப்பு எல்லாமே. கரங்களை தட்டி. இது தெரியாம தான் பிசாசு என்ன பண்றா, நம்ம கண்ணை குருடாக்கி வச்சுக்கிட்டான். மாம்சத்திலேயே எல்லாத்தையும் பார்க்கிறோம். என்னைக்கு ஆவியின் கண்ணு திறக்கப்படுதோ இயேசுவே தெய்வம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்களுக்காக பலியான ஆட்டுக்குட்டி அவரே.
ஆமென்.
உங்கள் பாவங்களை போக்கின, உங்கள் சாபங்களை போக்கின ஆட்டுக்குட்டி அவரே.
ஆமென்.
ஒரு ஆமென் சொல்லி நல்லா கையை தட்டி.
ஆமென்.
வசனம் சொல்லுது, வேத வசனம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? நாம் பாவிகளாய் இருக்கையில், ஐயோ நான் ரொம்ப பரிசுத்தவான்பா, நான் எந்த பாவமும் செய்ய மாட்டேன்ப்பா, நான் ரொம்ப நல்லவன்பான்னு இல்ல, நம்ம பாவின்றதுதான் உண்மை. ஆனா இங்க வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது தெய்வீக அன்பை விளங்க பண்ணினார். கரங்களை தட்டி. அப்ப இயேசு ஏங்க வந்தாரு?
பாவங்களை பாவங்களை மன்னி
சத்தமா சொல்லுங்களேன். இயேசு ஏங்க பிறந்தாரு? நல்ல சத்தமா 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 சொல்லுங்க. நம்ம பாவங்களை, நம்ம சாபங்களை வசனம் என்ன தெரியுமா சொல்லுது?
பாவங்களையும் சாபங்களையும் நீக்கிறதுக்கு.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கல்வாரி சிலுவை மரத்திலே தூக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுல இருந்து நம்மளுடைய சாபத்தை நீக்கிறார். கரங்களை தட்டி.
இப்ப சொல்லுங்க, நான் சொல்றது உண்மையாலுமே ரகசியமா இல்லையா? உங்களுக்கு ஆசீர்வாதமா இல்லையா? உங்க வாழ்க்கையில இதை தெரியாத மடிக்கு பிசாசு என்ன பண்றான்? இந்த சத்தியத்தை மறைச்சு வச்சிருக்கிறான்.
கண்களை வைத்திருக்கிறான்.
தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க ஆண்டவரோட பிள்ளைன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்க தான் இந்த உலகத்தை கலப்புவீங்க. ஆமென்.
ஆமென்.
அதனாலதான் என்ன பண்றான், அதை எல்லாத்தையும் தடுத்து வச்சிருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. சரி, இயேசு மரிச்சாருங்க, உண்மை.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த பார்க்க வந்து சொல்லுவாங்க, நான் போய் ஒரு கிராமத்துல கேட்டேன், ஏம்மா ஏம்மா உங்களுக்கு இயேசுனா யாருன்னு தெரியுமாமான்னு. உடனே அந்த பாட்டி வாயில பல்லெல்லாம் ஒண்ணும் இல்லை, பொக்கு பொக்குன்ட்டு, ஏப்பா தெரியாது, பாவம் நல்ல மனுஷன், இந்த உலகத்துல நல்லதுக்கு காலமே இல்லை, அவரையும் பிடிச்சி சிலுவையில் அரைஞ்சு விட்டாங்க. யாரா இயேசு? பாவமா? யாரா இயேசு? இயேசு பாவெல்லாம் கிடையாதுங்க. அவரை யாராலையும் சிலுவையில் அறைய முடியாது. இயேசுவே சிலுவையில் அறைவதற்காக தம்மையே ஒப்பு கொடுத்தார். கரங்களை தட்டி. அவரை சிலுவையில் அறையல, அவரே சிலுவையில் அறைவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏன்னா அவர் மரணத்தின் மூலியமா தான் நமக்கு ரட்சிப்பு, நம்ம பாவத்திலிருந்து விடுதலை. புரிஞ்சிருந்தா நல்லா கையை தட்டி. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? குட்டி பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், இந்த இயேசுவை நம்புகிறவர்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் உண்டு. சாபங்கள் நீங்கும், பாவங்கள் நீங்கும், தரித்திர நிலைகள் மாறும், சூழ்நிலைகள் மாறும். கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். ஆமென். இன்னைக்கு நீங்க எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதை இயேசு கிட்ட கேளுங்க. மனுஷனை தேடி மனுஷனை தேடி போய் கேட்டு கேட்டு ஒரு நன்மையும் இல்ல. இயேசு மரித்தாருன்றதை எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த சிலுவையில பாக்குறோம் இல்லையா? ஒன்னு சொல்லட்டுமா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நாம் நேசிக்கிற தலைவர்கள், அநேக தலைவர்கள் இருக்கிறாங்க. என்ன அருமை ஐயா பெரியார் ஐயா இருக்கிறாங்க இல்லையா? அவர்கள் மரித்தார்கள். அவருடைய கல்லறை என்ன பண்ணப்பட்டிருக்கு?
மூடப்பட்டிருக்கு.
அடுத்த பெரிய தலைவர்கள் காமராஜர் ஐயா எடுத்துக்கோங்க, நல்ல ஆட்சி கொடுத்தவங்க, அவங்க மரிச்சாங்க. அவங்களுடைய கல்லறை என்ன பண்ணப்பட்டிருக்கு?
மூடப்பட்டிருக்கு.
ஓகே. அண்ணா ஐயா இருக்கிறாங்க, அவங்களுடைய கல்லறை என்ன பண்ணப்பட்டிருக்கு?
மூடப்பட்டு
நல்ல தலைவர்கள். அடுத்தது கலைஞர் ஐயா இருந்தாங்க, ஆட்சி செஞ்சாங்க, அவங்களுடைய கல்லறை என்ன பண்ணப்பட்டிருக்கு?
மூடப்பட்டு
சொல்லுங்க, உண்மையை தானே சொல்றோம். பெரிய பெரிய தலைவர்கள் இந்த பூமியிலே சாதித்தவர்கள், நிறைய நன்மைகளை செய்தவர்கள். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு என்ன இருக்கட்டும், ஆனா நம்மளை ஆண்டவங்க. ஓகேவா? அடுத்தது ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கோங்களேன், அவங்களும் மரிச்சாங்க, அவங்களுடைய கல்லறையும் எப்படி என்ன பண்ணப்பட்டிருக்கு?
மூடப்பட்டு.
எல்லா நல்ல மனிதர்களும் மாமனிதர்களும் மரித்தார்கள், அவர்களுடைய கல்லறை எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். ஏன்னா அவர் இங்கில்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
ஆமென்.
அவர் இந்த பூமிக்கு வந்தாருங்க, பாடுகளை மரணத்தை ஏற்றுக்கொண்டாருங்க. யாருக்காகனா மனுகுலத்துக்காக, உங்களுக்காக, எனக்காக. ஆமென். அதே போல அவர் மரிச்சவர் மரிச்சவராகவே இருந்திருந்தா எங்க வீட்லயும் ஒரு போட்டோவை போட்டு ஒரு மாலையை போட்டு ஆண்டவரே போயிட்டீரே போயிட்டீரேன்னு இருக்கலாம். அவர் மனுஷன் அல்ல, மரணம் அவரை தடுக்க முடியாது. அவர் உயிர் தெழுந்தார்.
ஆமென்.
அதுதான் உண்மை. இன்னைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் பதில் தருகிறார். அவரை நோக்கி கூப்பிட்டு ஜெபிக்கிறவர்களை வாழ்க்கையில நன்மை செய்கிறார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, வேதம் பொய்யல்ல, அது தேவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தை. இயேசு கிறிஸ்துவானவர் வேத வாக்கியத்தின்படி நமது பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு தான் சொன்னபடியே மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். கரங்களை தட்டி நல்ல நம்ப ஆளுகளாவது கையை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்து. நம்ப ஆளுகளுக்கு அந்த இருதயம் வர மாட்டேங்குது.
ஏய் சார், உன்னை தான்
நான் சொல்ற சத்தியம் பொய் அல்ல, புரட்டல்ல. ஆமென், ஹல்லேலூயா. இது எல்லாம் உண்மை. அவர் மரித்தார், மூன்றாம் நாள் என்ன பண்ணாரு? உயிர் தெழுந்தார். அப்படி வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன்.
அதானே சொன்னாங்க.
உயிருள்ள தேவனை நீங்க வணங்குறீங்க. நல்லா கையை தட்டி நீங்க கூப்பிட்டா கேட்கணும், உங்களை நோக்கி பார்க்கணும். அப்படி ஒரு தேவன்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசுவுக்கு உங்க பாடு தெரியுங்க, உங்க உபத்திரவம் தெரியுங்க, உங்க வலி தெரியும், உங்க பிரச்சனை தெரியும். ஆண்டவரே என்ன பார்க்கவே மாட்டியா? உனக்கு கண்ணு இருக்கா? எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? காது இருக்கா? மூக்கு இருக்கா? வாய் இருக்கான்னு கேட்கிறோமே. என்ன, அவர் உங்களை நேசிக்கிற தேவன். நம்ம தான் இன்னும் அவரை நோக்கி பார்க்கல. ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
சரி, அவர் உயிர் தெழுந்தாரு. அவர் உயிர் தெழுந்ததுனால வேற என்ன பலன் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோ, அவர் மீண்டும் திரும்பி வரப்போகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். எப்படி ஒரு குழந்தையாய் பிறந்தாரோ அப்படி அல்ல, அவர் மீண்டும் வரப்போகிறது.
ஆமென்.
எப்படி தெரியுமா? இந்த தேசத்தை, இந்த நாட்டை, இன்னும் சொல்ல போனா இந்த உலகத்தை ஆளுகிற ராஜாவாய் வரப்போகிறார். இயேசு மீண்டும் வரப்போகிறார். அன்பு தேவ பிள்ளையே, அவர் உங்களை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். உங்களுக்காக வந்து உங்கள் பாவங்களை மன்னிச்சு சாபங்களை போக்கி உங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து உங்களை வாழ வச்ச தெய்வம். அந்த தெய்வத்தை ஏற்றுக்கொள்ளாத ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரையும் தேவன் ஒரு நாள் நியாயத்துல கொண்டு வருவார். நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் உண்டு.
ஆமென்.
என்ன தெரியுமா? பரலோகம். மரிச்சா எங்க போவோம்?
பரலோகம்.
இப்ப கிறிஸ்தவர்களா இருந்தா மரிச்ச உடனே ஒண்ணு என்னன்னு சொல்லுவாங்க, பரலோகத்துக்கு. அதாவது உங்களுக்கு புரியணும்னா மோட்சத்துக்கு போவாங்க. ஒருவேளை கெட்டது பண்ணா நரகத்துக்கு போவாங்க சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஆமென். குட்டி குட்டிமா இங்க பாருங்க, நீங்க தனியா மா கவனிங்க, இங்க கவனிங்க, இங்க நான் சொல்றது கவனிங்கம்மா, கவனிங்க, சத்தம் போடாதீங்க, நான் முடிக்க போறேன்.
ரூபா சவுண்ட்.
ஆமென். சரியா? ஒண்ணு, கிறிஸ்தவர்களா இருந்தா மண்ணுக்குள்ள போய் புதைக்க போறாங்க. இஸ்லாமிய சகோதரர்களா இருந்தா மண்ணுல புதைப்பாங்க. இந்து மார்க்கத்தை சேர்ந்த சகோதரர்களா இருந்தால் நம் அன்புக்குரியவர்கள் அவங்கள எரிப்பாங்க இல்லையா? சோ மரணத்துக்கு அப்புறம் இந்த மனுஷனுடைய உடம்புக்கு ஒரு அழிவு இருக்குன்னா, ஒண்ணு கிறிஸ்தவனா இருந்தா மண்ணுக்குள்ள வச்சிருவான், இஸ்லாமியர் இருந்தா மண்ணுக்குள்ள வச்சிட போறாங்க, இல்ல இந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்க இருந்தா எரிச்சிட போறாங்க. ஆனா உள்ள இருக்க ஆத்மாவுக்கு அழிவில்லை. அது நித்திய நித்தியமாய் நரகத்துல இருக்க போகுதா, இல்ல தேவனோடு பரலோகத்துல இருக்க போகுதா அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வாழ்கிற வாழ்க்கை தான் அது முடிவு பண்ண போகுது. இன்னைக்கு நீங்க வாழ்ற வாழ்க்கையில இயேசுவை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ, வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ஆமென்.
அப்ப நீங்க பரலோகம் போகணும்னா ஒரு வழி, இயேசுவே வழி. ஆமென். நல்ல கரங்களை தட்டி, எந்த இயேசுவே, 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 எந்த இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை
உள்ளத்தை கேட்டாரையா, ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. கையத்தட்டி. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை,
உள்ளத்தை கேட்டாரையா, ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா.
நீ போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்த இயேசுவே, எந்த இயேசுவே, எந்த இயேசுவே, எந்த இயேசுவே.
பின்னாடி ஃபுல்லா
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அவர் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறவர், நம்மை ரட்சிக்கிறவர், நம் சாபங்களை போக்குறவர், அவர் நம்மை வாழ வைக்கிற தெய்வம்.
மறக்க மாட்டார்.
உற்றார் உன்னை மறந்தாலும் பெற்றோர் உன்னை மறந்தாலும்
அவர் உன்னை மறக்க மாட்டார்.
தாய் உன்னை
மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார்.
உற்றார் உன்னை மறந்தாலும் பெற்றோர் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார்.
எந்தன் இயேசுவே,
எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. சரி, அன்பு தேவ பிள்ளைகளே, நான் சொன்னது போல இயேசு எதுக்காக வந்தார்? எதுக்காக வந்தாரு?
பாவத்தை
பின்னாடி இருக்கவங்களை சொல்லுங்க, எதுக்கு வந்தாரு? இவ்வளவு நேரம் கேட்டோமே, எதுக்கு வந்தாரு? நம்ம பாவத்தை மட்டுமா? நம்ம சாபத்தை நீக்க. கையை தட்டி உங்களை வாழ வச்சு அழகு பார்க்கிற தெய்வம் இயேசு தெய்வம். ஆமென். அவர் அநேகர் நினைக்கிறோம், அநேகர் சொல்றாங்க என்னன்னா அவர் வெளிநாட்டோட கடவுள்னு. என்னவா? அவர் வெளிநாட்டு கடவுள்லாம் இல்லைங்க. இந்த பூமியை உண்டாக்கினவரே அவர்தான். இந்த பூமியின் மனுக்குலத்தின் தெய்வம் அவர். கரங்களை தட்டி. நம்ம தான் நாடு நாடா பிரிச்சுக்கிட்டோம், நம்ம தான் மாநில மாநிலமா பிரிச்சுக்கிட்டோம், நம்ம தான் ஊர் ஊரா பிரிச்சுக்கிட்டோம். இது மனுஷனால் ஏற்படுத்தப்பட்டது, தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அண்ட சராசரம் அது அனைத்திற்கும் தேவனாய் இருக்கிறார். கையை தட்டி. நிறைய பேர் அதை வச்சு அரசியல் பண்றாங்க. நம்ம அந்த அரசியலுக்கெல்லாம் போக வேணாம். ஒன்னே ஒன்று சொல்றேன், இயேசுவே தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. அவர் உங்க வாழ்க்கையை மாற்றுகிறவர், உங்களை ஆசீர்வதிக்கிறவர், உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தருகிறவர், சமாதானத்தை தருகிறவர், பரிசுத்தத்தை தருகிறவர். ஆமென். பாருங்க, எதுக்காக வந்தார் அவரு? அவர் மரித்தார். எதற்காக மரித்தார்? பாவங்களை போக்க, சாபங்களை நீக்க. அடுத்து அவர் மறுபடியும் உயிர் தெழுந்தார். அவர் மரித்த தேவன் அல்ல, மரணத்தை ஜெயித்த தேவன். மனித மாபெரும் மனிதர்கள் நம் மத்தியிலே மரித்து வாழ்ந்து கடந்து போயிருக்கிறாங்க. இவர் வாழ்ந்து கடந்து போகல, பரலோகத்துல போய் நமக்காக பலது வருஷத்துல வீட்டிலிருந்து பரிந்து பேசுகிறாராம். நம்ம பண்ற ஜெபத்துக்கெல்லாம் அவர் பதில் தந்துகிட்டு இருக்காராம்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. அவர் உயிர் தெழுந்தார். ஆமென். மரித்தேன், இதோ சதா காலங்களும் அவர் திரும்பி வருவார். வேதம் சொல்லுகிறது, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்தில் எழுந்து போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். இந்த நம்பிக்கையோடு ஓடுறது தாங்க கிறிஸ்துவம். ஒரு நாள் இயேசு வரப்போறாரு. ஒரு குழந்தையா அல்ல. இவ்வளோ நன்மை செஞ்சு உங்களுக்காக நீங்க மரிக்கல, உங்களுக்காக நீங்க ரத்தம் சிந்தல, உங்க பாவத்துக்காக சாபத்துக்காக தெய்வமே வந்து ரத்தத்தை சிந்தி மரித்து சாபத்தை போக்கி பாவத்தை போக்கினார் இல்லையா? இப்பயும் நீங்க உங்க இருதயத்தை கடினப்படுத்தி இந்த இயேசு எனக்கு வேணான்னு நினைச்சா ஒரு நாள் இயேசு உங்களை நியாயம் தீர்ப்பார் என்று பைபிள் சொல்லுகிறது. அவரை அண்டிக் கொண்டவர்கள் பாக்கியவான்கள், அவரை விசுவாசித்தவர்கள் பாக்கியவான்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். யாரெல்லாம் அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்களோ, சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டு, விடுதலை உண்டு, சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்லா கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். எதற்காக இந்த பூமியை நியாயம் தீர்ப்பார்னா, மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த இயேசு கிறிஸ்துவை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். அநியாயம் பண்றவன் பண்ணட்டும், அக்கிரமம் பண்றவன் பண்ணட்டும், பாவம் பெருகுதா பெருகட்டும், அதுக்கு நடுவுல தான் ஆண்டவருடைய கிருபை அநேகரை ரட்சிக்கிறது. அதே போல் இந்த நாளிலே இந்த பஞ்சப்பூர்ல இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் நேசிக்கிறபடினாலே அவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. சரி, குட்டி பிள்ளைங்களா வந்துருங்கடா, ஒரு டான்ஸோட முடிச்சிடலாமா? மறுபடியும் பாடுங்க தம்பி, அந்த பாட்டை போடுங்க. குட்டி பிள்ளைங்க ஆடுறவங்க மட்டும் எங்களோட வாங்க, நீங்க வந்துருங்க முன்னாடி. பாவத்தை போக்கவே நல்லா உற்சாகமா கையை தட்டி. குட்டி பிள்ளைங்க யார் யார்? நம்ம பஞ்சப்பூர் பசங்க வாங்கடா தங்கங்களா. ஏன்னா நீங்களாம் நல்ல டான்சர்னு எனக்கு தெரியும். நம்ம சர்ச்சிலே வந்து அழகா ஆடி இருக்கீங்க. வாங்க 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 வாங்க, சூப்பரா சூப்பரா ஆடிடுவோமா? தம்பி கொஞ்சம்.